மூன்று நீரோடைகள் மணிக்கு அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் நாற்பத்தி ஆறு மீட்டர் அகலத்தில் வெளியேறியது. மூன்று நீரோடைகளில் ஒன்று கோமா வழியாக நேரடியாக பாய்ந்து நாற்பத்தி ஐந்து பேரை கொன்று ஒரு லட்சத்து இருபதாயிரம் வீடுகளை அழித்தது. வெடிப்பின் போது நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நகரத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். எரிமலை குழம்பு பாய்ந்து கிவு ஏரியின் தண்ணீரை விஷமாக்கியது. அதன் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மீன்களை கொன்றது. சேமித்து வைக்கப்பட்ட பெட்ரோல் வெடிக்கும் சாத்தியம் இருப்பதால் இரண்டு விமானங்கள் மட்டுமே உள்ளூர் விமான நிலையத்திலிருந்து வெளியேறின. எரிமலை குழம்பு பாய்ந்து விமான நிலையத்தை கடந்து ஓடுபாதையை அழித்தது. நிறுத்தப்பட்டிருந்த பல விமானங்களை சூழ்ந்தது. இந்த நிகழ்வுக்கு ஆறு மாதங்களுக்கு பிறகு அருகிலுள்ள மவுண்ட் நிமுராகிராவும் வெடித்தது. இந்த மலை பின்னர் இரண்டாயிரத்தி ஆறிலும் ஜனவரி இரண்டாயிரத்தி பத்திலும் மீண்டும் வெடித்தது. காங்கோ ஜனநாயக குடியரசின் நாணயம் காங்கோலிஸ் பிராங்க். காங்கோ ஜனநாயக குடியரசில் சுற்றுலா என்பது அசாதாரணமானது. இங்குள்ள வனவிலங்குகள், பழங்குடி கலாச்சாரங்கள் மற்றும் புவியியல் நிகழ்வுகளை சுற்றுலா பயணிகள் வேறு எங்கும் எளிதில் காண முடியாது. விருங்கா தேசிய பூங்கா ஆல்பர்டைன் பிளவு பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. காங்கோ ஜனநாயக குடியரசின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள இந்த பூங்கா யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய களத்தின் மதிப்புமிக்க அந்தஸ்தை பெற்றுள்ளது. இது நாட்டின் மிக பழமையான பகுதி என்றாலும் இது இன்னும் உயர்ந்த பன்முகத்தன்மையை பராமரிக்கிறது. விருங்காவில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட விலங்கினங்கள் மற்றும் மலர் இனங்கள் காணப்படுகின்றன. இதில் ஆல்பர்டைன் பிளவுக்கு சொந்தமான முன்னூறு இனங்கள் அடங்கும். மலை கொரில்லாக்கள், சிம்பன்சிகள், போனோபோ, ஆப்பிரிக்க வன யானை, மலை கொரில்லா, ஓகாபி, சிவப்பு வால் கொண்ட குரங்குகள், குரேசாஸ் போன்ற விலங்குகளையும் பல்வேறு வகையான சிங்கங்கள் மற்றும் சிறுத்தைகளையும் நீங்கள் காணலாம். மவுண்ட் நைரோ கோங்கோ பதினோராயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஐந்து அடி உயரத்தில் செயலில் உள்ள ஸ்ட்ராட்டோ வால்கனோ ஆகும். இது விருங்கா தேசிய பூங்காவிற்குள் அமைந்துள்ளது மற்றும் உலகின் மிகப்பெரிய எரிமலை ஏரியை கொண்டுள்ளது.
கொதிக்கும் எரிமலை மற்றும் புகையும் எரிமலை இரண்டின் வேறுபாட்டையும் இங்கே அறியலாம். நைரோ காங்கோ அந்தி வேளைக்கு பிறகு ஒரு மயக்கும் காட்சியாக மாறுகிறது. எரிமலை இரவில் பிரகாசத்தை ஏற்றி வைக்கிறது. இது நட்சத்திரங்களின் பின்னணியுடன் பேரழகை காட்டி பிரமிக்க வைக்கிறது. ஆப்பிரிக்க பெரிய ஏரிகளில் ஒன்றாக அறியப்படும் கிவு ஏரி ருவாண்டாவிற்கும் காங்கோ ஜனநாயக குடியரசிற்கும் இடையில் அதன் எல்லையில் அமைந்துள்ளது. கிவுவின் கரையை ஒட்டிய நகரங்களுக்கு இடையே அழகான இயற்கை எழில் கொஞ்சும் பயணங்களையும் இந்த ஏரியில் அனுபவிக்கலாம். கிவு ஏரியில் டசன் கணக்கான தீவுகள் இருக்கின்றன. சிறிய சி வடிவ சிகேரா தீவு விருங்கா தேசிய பூங்காவிலிருந்து சிறிது தொலைவில் அமைந்துள்ளது. இஜ்வி தீவு கிவுவின் மிகப்பெரிய தீவாகும். நகர்ப்புற காங்கோவை காண காங்கோ ஜனநாயக குடியரசின் தலைநகரான கின்ஷாஷாவுக்கு செல்லலாம். கின்ஷாஷா நகரம் அதன் ஏராளமான இயற்கை வளங்கள் காரணமாக ஒரு முக்கிய வணிக மையமாக உள்ளது. நகரின் மையப்பகுதி கோம்பே ஆகும். இது சிறந்த உணவகங்கள், ஹோட்டல்கள் மற்றும் தூதரகங்களின் தாயகமாகும். கின்ஷாசாவில் முக்கியமான வரலாற்று கட்டிடங்கள் மற்றும் அருங்காட்சியகங்கள் உள்ளன. கின்ஷாசாவின் தேசிய அருங்காட்சியகம், பாராளுமன்ற கட்டிடம், ரோமன் கத்தோலிக்க கத்தீட்ரல் மற்றும் பலாய்ஸ் டி லா நேஷன் ஆகியவை இதில் அடங்கும். மடோங்கோவில் உள்ள மார்ச் சென்ட்ரல் சந்தையானது கின்ஷாசாவில் மிகவும் பிரபலமான சந்தைகளில் ஒன்றாகும். லோலா யா போனோபோ என்பது போனோபோக்களை பாதுகாக்கும் நோக்கில் செயல்படும் ஒரு சரணாலயம். இது கின்ஷாசா பகுதியில் உள்ள மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இறைச்சிக்காக தாய்மார்கள் கொல்லப்பட்ட பிறகு அனாதையாக இருக்கும் போனோபோசையும் மற்றும் கருப்பு சந்தைகளில் விற்கப்படும் போனோபோசையும் சரணாலயம் எடுத்துக் கொள்கிறது. இந்த சரணாலயம் முப்பது ஹெக்டேர் காடுகளில் பரவியுள்ளது. இங்கு சுற்றுலா பயணிகள் குரங்குகளை கண்காணிக்க ஊழியர்கள் பயன்படுத்தும் பல உணவு நிலையங்களுக்கு செல்லலாம். லோலோ யா போனோபோ தன்னார்வலர்களையும் வரவேற்கிறது. இது போனோபோஸுக்கு பாதுகாப்பாக உதவ விரும்பும் எவருக்கும் ஏற்றது.
முன்பு ஜைர் நதி என்று அழைக்கப்பட்ட காங்கோ நதி ஆப்பிரிக்காவின் இரண்டாவது நீளமான நதி மற்றும் உலகின் இரண்டாவது பெரிய நதி. நான்காயிரத்து முன்னூற்று எழுபது கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த வலிமைமிக்க நதி ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள மற்ற நீர் ஆதாரங்களைக் காட்டிலும் அதிக நீரை கொண்டு செல்கிறது. ஆற்றின் சிறந்த அனுபவத்தை அனுபவிக்க லிலாசா மற்றும் கிசங்கனி நகரங்களிலிருந்து ஒரு கப்பல் பயணம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பயணம் தொலைதூர கிராமங்கள், காங்கோவின் வரலாற்று காட்சிகள், மழைக்காடுகள் மற்றும் உள்ளூர் கலாச்சார அனுபவங்களை உள்ளடக்கியது. உண்மையான அனுபவத்திற்காக உள்ளூர் கைகளால் செய்யப்பட்ட பைரோக் போன்ற படகு சவாரிகளை சுற்றுலா பயணிகள் தேர்வு செய்யலாம். இது காங்கோ ஆற்றில் படகு சவாரியையும் ஆற்றின் பல்வேறு வகையான மீன் இனங்களை பிடிக்கவும் வாய்ப்பை தருகிறது. காங்கோ ஜனநாயக குடியரசின் வடகிழக்கு பகுதியில் கரமபா தேசிய பூங்கா காணப்படுகிறது. இந்த பூங்காவில் பரந்த சவானாக்கள், வனப்பகுதிகள் மற்றும் வண்ணமயமான வனவிலங்குகள் நிறைந்த புல்வெளிகள் உள்ளன. கரமபா தேசிய பூங்கா பகுதி பழமையான பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றாகும். காட்டு யானைகள், புஷ் யானைகள், ஹிப்போபொட்டமஸ், காங்கோ ஒட்டகச்சிவிங்கிகள் மற்றும் அரிய வெள்ளை காண்டாமிருகங்கள் ஆகியவற்றால் தேசிய பூங்கா நிரம்பியுள்ளது. காங்கோ உணவுகள் பெரும்பாலும் மாவுச்சத்துள்ள மூலப்பொருளுடனும் காய்கறிகள் மற்றும் இறைச்சியுடனும் ஒரு குண்டு வடிவில் இருக்கும். ஃபுஃபு அல்லது உகாலி எனப்படும் மரவள்ளி கிழங்கு அல்லது சோள மாவினால் செய்யப்பட்டு கோல்ஃப் பால் அளவிலான பந்துகளில் உருட்டப்பட்டு காரமான குண்டுகளில் தோய்க்கப்படுகிறது. மரவள்ளி கிழங்கிலிருந்து தயாரிக்கப்படும் ஒரு வகை புளித்த ரொட்டி குவாங்கா அல்லது சிக்வாங்கு வாழை இலைகளில் சமைக்கப்பட்டு இது சேமிக்கப்படுகிறது. நாட்டின் சில பகுதிகளில் கருமையாகவும் மற்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட வெள்ளையாகவும் இருக்கும். காங்கோவின் சொந்த சிம்பா பீர் பாட்டில் உலகெங்கிலும் உள்ள பெரும்பாலான பீர் பாட்டில்களை விட இரண்டு மடங்கு பெரியது.